வணக்கம் நண்பர்களே. தினசரி வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஐம்பது தமிழ் வார்த்தைகளை ஹிந்தியில் படிக்க போகிறோம். பிகினர்ஸ்லாம் இந்த வார்த்தைகளை கவனமாக படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் தெரிஞ்சாதான் நாம் சென்டென்ஸ் மேக் பண்ண முடியும். என்ன பண்ண முடியும்? சென்டென்ஸ் மேக் பண்ண முடியும். முதல்ல நாம் பார்க்க போகிற வார்த்தை, அடிக்கடி யூஸ் ஆகக்கூடிய வார்த்தை ஆமாம். ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹா ஹா அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா இல்லை. இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்னு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு அப்படின்னு போட்டிருக்கிறதுனால நம்மளும் சொல்லி கொடுப்போம். இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நகி நகி. ஆமாம் பார்த்தாச்சு, இல்லை பார்த்தாச்சு. அடுத்ததா இருக்கு. இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஹ ஹ. இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரியுதுல்ல? பொருள் இருக்கு, இடம் இருக்கு, அந்த இருக்கு அப்படிங்கிறதுக்கு. அடுத்ததாக நம்ம படிக்க போகிற ரெண்டு வார்த்தைக்கும் ஒரே ஹிந்தி வார்த்தை தான் வரும். அது என்ன வார்த்தைன்னு பாருங்க. அது, அப்புறம் அந்த. அது அல்லது அந்த, இந்த ரெண்டு வார்த்தைக்குமே ஹிந்தியில் வ வ அப்படின்னு தான் சொல்லணும். அது அண்ட் அந்த, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் ஒரே ஹிந்தி மீனிங் தான் பார்த்தோம். அதே போல் இது அண்ட் இந்த, இந்த ரெண்டு தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் ஒரே மீனிங் தான். அது என்னன்னு பார்க்கலாமா? இது, இந்த, இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ய ய. அது, அந்த, இது, இந்த, எது, எந்த, எது, எந்த, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் கூட ஹிந்தியில் ஒரே வார்த்தை தான் வரும். அது என்ன வார்த்தை தெரியுமா? எது எந்தன்னு சொல்கிறதுக்கு கோன்சா கோன்சா. எது எந்த, இந்த மாதிரி சென்டென்ஸ் ஏதாவது நம்மளுக்கு ஆரம்பிக்கணும்னா கோன்சா அப்படின்னு சொல்லலாம். அது, அந்த, இது, இந்த, எது, எந்த, இது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எது வேண்டும், எது வேண்டும் அப்படின்னு கேட்குறதுக்கு கோன்சா சாயியே, கோன்சா சாயியே. அதே போல் எந்த இடம், எந்த இடம் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கோன்சா ஜகா, கோன்சா ஜகா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இப்போ நான் சொன்னது புரிஞ்சுது அப்படின்னா இந்த வர கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். எது வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம், லாஸ்ட்டாக சொல்லி கொடுத்தேன். எந்த இடம் அதுவும் சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ இது வேண்டும், அண்ட் அந்த இடம், இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சொல்லித்தர்றது புரியுதா? புரியுதுன்னா புரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், புரியலைன்னா புரியலைன்னு சொல்லுங்கள். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ண முடியும். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது சரி. சரி, தவறு அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த சரி. இதுக்கு முன்னாடி ரெண்டு தமிழ் வார்த்தைக்கு சிங்கிள் ஹிந்தி வேர்டு பார்த்தோம். இப்போது சிங்கிள் தமிழ் வார்த்தைக்கு ரெண்டு ஹிந்தி மீனிங் பார்க்கலாம். அதுதான் சரி. சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சஹி அப்படின்னு சொல்லுவாங்க, டீகே அப்படியும் சொல்லுவாங்க. சரி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வரும்? தவறு. தவறுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கலத் அல்லது கல்தி. தவறுக்கு ஹிந்தியில் கலத் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்தி அப்படியும் சொல்லுவாங்க. அடுத்ததாக டெய்லி நாம் யூஸ் பண்ணக்கூடிய பொழுதுகளை பார்க்கலாம். பொழுதுகள் அப்படின்னா காலை, மதியம், சாயங்காலம், ராத்திரி. இதெல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்க்கலாமா? காலை. காலைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சுப, சுப அல்லது சபேரே, சபேரே. ரெண்டு வார்த்தையுமே காலைன்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக மதியம், அதாவது நண்பகல்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தொப்பேர், தொப்பேர் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு மாலை, அதாவது சாயங்காலம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஷாம், ஷாம். சாயங்காலம் ஷாம். அடுத்ததாக இரவு. இரவுக்கு ராத்திரின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ராத், ராத். ராத்திரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் சுருக்கி ராத் அப்படின்னு சொன்னால் இரவுன்னு அர்த்தம். அடுத்ததாக வெளிச்சம். ரொம்ப வெளிச்சமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பிரகாஷ், பிரகாஷ். அதாவது ரொம்ப பிரகாசமாக இருக்குது, ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் தெரியுமா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிச்சம்னு சொல்கிறதுக்கு பிரகாசத்தை சுருக்கி பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் வெளிச்சம்னு அர்த்தமாயிடும். வெளிச்சம் பார்த்தாச்சு. அடுத்ததாக இருட்டு பார்க்கலாமா? இருட்டுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா அந்தேரா, அந்தேரா. அந்தேரா அப்படின்னு சொன்னால் இருட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது சாப்பாடு, அதாவது உணவு. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கானா, கானா. ஸோ சாப்பாடு அப்படி சொல்லணும்னா கானா அப்படி சொல்லுங்க. அடுத்ததாக டெய்லி நம்மளோட தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீருக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? பானி, பானி.
தண்ணீருக்கு பானின்னு பார்த்தோம். அதே போல் சுடு தண்ணீர் இருக்குல்ல, அதாவது வெந்நி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கரம் பானி. கரம் பானி. சூடுக்கு ஹிந்தியில் கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பானினா தண்ணீர். ஸோ ரெண்டையும் சேர்க்கும்போது சுடு தண்ணீர். அதே போல் ஹிந்தியில் கர் பானி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நெருப்பு, அதாவது தீ. தீ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆக். ஆக். தீ பத்திரிச்சி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஆக் லக்கையா, ஆக் லக்கையா அப்படின்னு சொல்லணும். நெருப்புக்கு ஆக் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் நம்மளோட கண்ணு இருக்குல்ல, கண்ணு, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஆங். ஆங். நெருப்புக்கு ஆக், கண்ணுக்கு ஆங். இப்போ பார்த்த இந்த ரெண்டு வார்த்தையோட ப்ரொனவுன்சியேஷனும் கொஞ்சம் சிமிலராக இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு வார்த்தைக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு படிக்கிறதுக்காக இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தை சூடு. சூடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கர்ம். கர்ம். இது நாம் சுடு தண்ணீர் பார்த்தோம்ல, அப்போ சொன்னோம் பார்த்தீங்களா கர்ம் பானி அப்படின்னு, அதே கர்ம் தான் இங்கேயும். சூடுக்கு ஹிந்தியில் கர்ம் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு கர்மி, கர்மி இப்படியும் சொல்லலாம். சூடுங்கிறதுக்கு கர்ம் அண்ட் கர்மி ரெண்டுமே சொல்லிக்கலாம். சூடு பார்த்தாச்சு. அடுத்ததான் குளிர். குளிருது அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? டண்டா. டண்டா. குளிர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் டண்டா அப்படின்னு சொல்லணும். அடுத்து நாம் படிக்க போகிறது வெயில். வெயில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தூப். தூப். வெயிலுக்கு ஹிந்தியில் தூப் அப்படின்னு சொல்லணும். இதை நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. சூடுக்கு கர்ம், வெயிலுக்கு தூப், ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்குது. வெயில் பார்த்துட்டோம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது மழை. மழை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? பாரிஷ். பாரிஷ். மழைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் சொல்லுங்க? பாரிஷ். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் நம்மளோட வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக மழை பார்த்தோம். அடுத்தது நாம் படிக்க போகிறது காற்று. காற்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஹவா.
ஹவா. காற்றுக்கு ஹிந்தியில் ஹவா அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு நான் சொல்லித் தர்றது போர் அடிக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட டீச்சிங் ஸ்டைலை மாற்றணுமா வேணாமான்னு நானே டிசைட் பண்ணிக்க முடியும். அடுத்து நாம் வீட்டு உபயோகப் பொருட்களை பார்க்கலாமா? நாற்காலி. நாற்காலி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா குர்சி. குர்சி. நாற்காலிக்கு குர்சி அப்படின்னு சொல்லணும். நாற்காலி பார்த்தாச்சு. அடுத்ததா மேசை. மேசை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேஸ். மேஸ். மேசை, மேஸ். ஈஸி தான், படிச்சுக்கோங்க. அடுத்து நாம் படிக்க போகிறது ஜன்னல். ஜன்னல் இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கிடுக்கி. கிடுக்கி. ஜன்னல்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கிடுக்கி அப்படின்னு சொல்லணும். ஜன்னல் பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததாக என்ன வரும்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதே தான் கதவு. கதவு அப்படின்னு சொல்லணும்னா தர்வாஜா. தர்வாஜா. கதவு, தர்வாஜா. அடுத்ததாக கடிகாரம், அதாவது கிளாக். கிளாக்குன்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கடி. கடி. கடிகாரம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கடி. கடி காரம் கடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடிகாரம் முடிஞ்சது. அடுத்ததாக நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடியது ஃபேன், அதாவது மின் விசிறி. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? பங்கா. பங்கா. ஃபேன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பங்கா. பங்கா அப்படின்னு சொல்லணும். அடுத்து நாம் முகம் பார்ப்போம்ல மேக்கப்லாம் பண்ணும்போது, அந்த கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஷீஷா. ஷீஷா. அதாவது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடிக்கு ஹிந்தியில் ஷீஷா அப்படின்னு சொல்லணும். முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி பார்த்தாச்சு. அடுத்ததாக கண்ணில் போடுற கண்ணாடி, அதாவது கண் கண்ணாடின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சஷ்மா. சஷ்மா. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. முகம் பார்க்குற கண்ணாடிக்கு ஷீஷா, கண்ணில் போடுற கண்ணாடிக்கு சஷ்மா. அடுத்ததாக வீடுகளில் சமையல் பண்ணுறதுக்கு பாத்திரம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த பாத்திரத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பர்தன். பர்தன். சமைக்கிற பாத்திரத்துக்கு ஹிந்தியில் பர்தன் அப்படின்னு சொல்லணும்.
அடுத்ததாக நாம் படிக்க போகிறது அதிகம். அதாவது அதிகமாக இருக்குது, குறைவாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த அதிகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ரெண்டு மூணு வார்த்தைகள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாமா? அதிகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வார்த்தைகள் என்னென்னா பகுத், அதிக், ஜாதா. பௌத் இப்படியும் சொல்லலாம், அதிக் இப்படியும் சொல்லலாம், ஜாதா இப்படியும் சொல்லலாம். ஸோ அதிகம்னு சொல்லணும்னா பௌத், அதிக், ஜாதா இந்த மூணுலேயும் எந்த வேர்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அதிகபட்சமாக. அதிகம் பார்த்தோம், இது அதிகபட்சமாக அப்படின்ற வேர்டு நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அதிக் சே அதிக், அதிக் சே அதிக். அதிகம்னா அதிக் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம்ல, அதே தான் இங்கே அதிகபட்சமான்ற இடத்துலையும் வருது. அதிகபட்சமாக அதிக் சே அதிக் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா குறைவு. அதிகம் பார்த்தாச்சு, ஸோ குறைவு. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கம், கம் அப்படின்னு சொல்லணும். குறைவு பார்த்தாச்சு. அடுத்ததா குறைந்தபட்சம். குறைந்தபட்சம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் என்ன வரும்னு நீங்களே திங்க் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். க்ளூ கொடுக்குறேன். அதிகத்துக்கு அதிக் அப்படின்னு பார்த்தோம், அதிகபட்சமாகக்கு அதிக் சே அதிக் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி குறைவுக்கு கம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ குறைந்தபட்சத்துக்கு என்ன வரும் அப்படின்னு நீங்களே திங்க் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது நம்மளோட உணர்வுகள், அதாவது சிரிப்பு. சிரிப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஹசி, ஹசி. சிரிப்புக்கு ஹிந்தியில் ஹசி அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு வெட்கம். வெட்கப்படுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஷர்ம், ஷர்ம். வெட்கத்துக்கு ஹிந்தியில் ஷர்ம் அப்படின்னு சொல்லலாம். அழுகை, அதாவது மனுஷங்க அழுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ரோனா, ரோனா. அழுகைக்கு ஹிந்தியில் ரோனா இப்படி சொல்லணும். அடுத்த உணர்வு கோபம். நம்மளுக்கெல்லாம் கோபம் வரும்ல, அந்த கோபத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா குசா, குசா. கோபத்துக்கு ஹிந்தியில் குசா. அடுத்ததா அழகு. இவங்க அழகாக இருக்காங்க, அவங்க அழகாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்துருப்பீங்க. அந்த அழகு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சுந்தர், சுந்தர், அழகு சுந்தர். அழகு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு அன்பு, அதாவது லவ். லவ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பியார். பியார். லவ்வுக்கு ஹிந்தியில் பியார். அடுத்த வார்த்தை கேள். அதாவது இது ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று காதால கேட்கிறது. அந்த காதால கேட்கிறதுக்கு ஹிந்தியில் சுனோ, சுனோ. இன்னொன்று நம்ம கொஸ்டின் கேட்கறது. நம்ம யார்ட்டையாவது கேள்வி கேட்போம்ல, அந்த கேட்கறதுக்கு ஹிந்தியில் பூச்சோ, பூச்சோ. காதால கேட்கறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சுனோ அப்படின்னு சொல்லணும். ஏதாவது கொஸ்டின் கேட்கறதுக்கு அந்த கேள்விக்கு ஹிந்தியில் பூச்சோ, பூச்சோ. நான் சொல்லித்தரது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். அப்படி புரியலைனாலும் புரியலைன்னு என்கிட்ட சொல்லிடுங்க. கேள் பார்த்தாச்சு. அடுத்ததா சொல். ஏதாவது என்கிட்ட சொல்லு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த சொல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மூணு வார்த்தைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாமா? சொல், போலோ, கஹோ, பாத்கரோ. இந்த மூணுமே சொல் அப்படிங்கிற ஒரே தமிழ் வார்த்தைக்குள்ள வித்தியாசமான ஹிந்தி மீனிங். ஸோ சொல் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா போலோ அப்படின்னு சொல்லலாம், கஹோ அப்படின்னையும் சொல்லலாம், பாத்கரோ அப்படியும் சொல்லலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மேலே கீழே. அந்த மேலே இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஊப்பர், ஊப்பர். மேலேன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஊப்பர் அப்படின்னு சொல்லணும். கடைசியாக நாம் பார்க்க போகிற வார்த்தை என்னென்னா கீழே. கீழே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நீச்சே, நீச்சே. மேலேக்கு ஊப்பர், கீழேக்கு நீச்சே. ஸோ மேலே கீழே அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா ஊப்பர் நீச்சே அப்படி சொல்லுங்க. ஹிந்தி படிக்க ஆசைப்படுற பிகினர்ஸ் எல்லாருமே இந்த வார்த்தைகளை படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே டே டு டே லைஃப்பில் நாம் பேசுகிற சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.